தொடர்ந்த அவதூறு வழக்கு தலைவர் அண்ணாமலை மீது தொடர்ந்த அவதூறு வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது தொடர் குறுப்பு விசாரணை இன்று அனுமதிக்கப்பட்டது போன வாய்தாவில் தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த இன்று குறுப்பு விசாரணை செய்வார் என்று சொல்லியிருந்த நிலையிலே இன்று நான் தொடர்ந்து குறுப்பு விசாரணை செய்தேன் இன்றைக்கு மனு ஒன்றை நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கிறோம் கொடுத்தோம் அதாவது நான் இந்த வழக்கிலிருந்து விலகிக்கொண்டு அண்ணாமலை அடுத்த அடுத்த வாரத்திலிருந்து இந்த வழக்கை அவர் நடத்துவார் அவரே குறுக்கு விசாரணை செய்வார் என்பதை தெரிவித்திருக்கிறோம் இந்த வழக்கின் விசாரணை வருகின்ற பதினொன்றாம் தேதி நவம்பர் பதினொன்றாம் தேதி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது நான் நீதிமன்றத்திலே தலைவர் அண்ணாமலை அவர்கள் குறுக்கு விசாரணை பொழுது அவருக்கு உதவி செய்வேன் அசிஸ்ட் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறேன் அதற்கு நீதிபதி சரி என்று சொல்லியிருக்கிறார் நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்னோடு இருக்கக்கூடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா வழக்கறிஞர் நண்பர்களுக்கு முதல் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் தலைமையில் மிகச் சிறப்பாக சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் கடந்த இரண்டு மூன்று குறுக்கு விசாரணை தினங்களில் மிகச் சிறப்பாக நம்முடைய வாதங்களை எல்லாம் எடுத்து வைத்திருக்கின்றார் குறிப்பாக சட்டத்தின்படி என்ன நமக்கு அதிகாரம் இருக்கிறது நம்ம மேலே புகார் கொடுத்து ரூபருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறதெல்லாம் நம்முடைய பால் கனகராஜ் அவர்கள் நம்முடைய வழக்கறிஞர் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள் அதனால இந்த நீதிமன்றத்தில் இன்று ஒரு மெமோ ஃபைல் பண்ணியிருக்கிறோம் அடுத்து குறுக்கு விசாரணையை இந்த வழக்கில் திரு டிஆர் பால் அவர்கள் என் மீது குற்றவாளியாக போட்டிருக்கிறாங்க அதனால் நானே நேரடியாக இந்த வழக்கை நடத்துகின்றேன் என்று நீதிபதி அவங்கள்ட்ட சொன்னோம் அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் எனக்கு உதவி புரிவாங்க என்கின்ற வாதத்தையும் வைத்தோம் அதை மாண்புமிகு நீதிபதி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அடுத்த குறுக்கு விசாரணை நவம்பர் பதினொன்றாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது நவம்பர் பதினொன்றாம் தேதி இந்த வழக்கில் நானே ஆஜராகி என்னுடைய தரப்பு வாதங்களை டி எம் கே பைல்ஸ்ல இருந்து ஆரம்பித்து திரு டி ஆர் பால் அவர்களை அந்த வழக்கு அவர் சம்பந்தப்பட்டது அதையெல்லாம் கூட அந்த வாதத்தை நாங்கள் முன்வைக்க இருக்கின்றோம் நிச்சயமாக நீதி வெல்லும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு இத்தனை காலமாக ஒத்துழைத்த நம்முடைய வழக்கறிஞர் நண்பர்களுக்கு மறுபடியும் கூட ஒத்துழைப்பார்கள் நம்பிக்கையோடு பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கம் கலந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம் கோர்ட்டுக்கு வர்றீங்க பேசுறீங்க நான் தொடர்ந்து அதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அண்ணன் டி ஆர் பால் அவர்கள் சம்பந்தப்பட்ட அவர் அரசியல் வந்த காலத்திலிருந்து எல்லா விஷயத்தையும் கூட மாண்புமிகு நீதிபதி முன்பு நீதிமன்றத்தின் முன்பு நவம்பர் பதினொன்றாம் தேதி வைக்க இருக்கின்றோம் அது எத்தனை ஹியரிங் போனாலும் அது போகட்டும் அரசியல் வந்ததிலிருந்து சம்பாதித்ததிலிருந்து குழந்தைகளை படிக்க வைத்ததிலிருந்து குழந்தைகள் ஒரு ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பணம் எங்க வந்துச்சு இது எல்லாம் கூட அவருடைய கடந்த நாற்பது ஆண்டு காலம் அரசியல் வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டிலிருந்து முழுமையாக கோர்ட் மூலமாக தமிழக மக்கள் முன்பு வைக்க ஏன்னா நம்முடைய நோக்கமே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் பதினான்காம் தேதி இந்த டிஎம் கே ஃபைல்ஸ் வெளியிட்டதன் நோக்கமே எப்படி தமிழகத்தில் ஊழல் பெருச்சாலைகள் தொடர்ந்து நம்மை உறிஞ்சி பிழைத்து அண்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மக்கள் மண்டலத்தில் வைக்கணும் கூட மானநஷ்ட வழக்கு ஆனால் இந்த வழக்கு யாராவது வேண்டும் என்று அதன் மூலமாக பல விஷயங்களை நீதிமன்றம் மூலமாக மக்கள் மன்றத்தில் வைக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்தோம் அதனால் நிச்சயமாக அதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை இதை தாண்டி நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு பதில் சொல்றோம் நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும் முதன் முதலாக செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்ததே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி கரூர்ல நாம் தான் வைத்தோம் காரணம் இது ஒரு அரசியல் கட்சியோ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சியோ ஆளுங்கட்சி திமுகவோ அல்லது தேர்தல் பரப்புரைக்கு வந்த தமிழக வெற்றி கழகத்திற்கோ சம்பந்தப்பட்ட வழக்கு மூடி மறைக்கக்கூடாது இது நாற்பத்தி ஒரு உயிர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கு அதனாலதான் நாங்கள் நேரடியாக முன்னாள் நீதிபதி அவர்கள் தலைமையில் அடை அனைத்து பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நபர் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை அதே நேரத்தில் சிபிஐ வந்து முழுமையாக ஒரு ஃபுரென்சிக் இன்வெஸ்டிகேஷன் முழுமையாக என்ன நடந்துச்சு யார் வந்தாங்க போனாங்க ஆர்கனைசர் மீது தவறு இருக்கா லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மீது தவறு இருக்கா கூட்டத்தில் யாராவது மர்ம நபர்கள் கலந்துருக்கின்றாகல இது எல்லாம் முழுமையாக ஒரு ட்ரெயின்டு ஏஜென்சி மட்டும்தான் இதற்காகவே ட்ரெயின்டு ஏஜென்சி இது போன்ற பல வழக்குகளை பார்த்துருக்கக்கூடிய சிபிஐ வர வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்தோம் எங்களுக்கு மகிழ்ச்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரண்டு தொண்டர்களும் கூட தனிப்பட்ட வகையில் உச்ச நீதிமன்றத்திற்கு போயிருந்தாங்க அக்கா உமா ஆனந்தன் அவர்கள் தனிப்பட்ட போயிருந்தாங்க வழக்கறிஞர் அவர்களும் தனிப்பட்ட முறையில் ஜி எஸ் மணி அவர்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு போயிருந்தாங்க அதனால் எல்லா பேட்ச் ஆஃப் பெட்டிஷன்ஸையும் ஒன்றாக எடுத்து இன்று மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் வழக்குக்கு மாற்றப்பட வேண்டும் என்கின்ற வாதத்தை ஏற்றுக்கொண்டு தீர்ப்பு இருக்கின்றார்கள் அதே நேரத்தில் இந்த சிபிஐ வழக்கையும் கூட மானிட்டர் செய்வதற்கு ஒரு ரிட்டையர்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இருப்பார்கள் என்கின்ற கருத்தையும் அவர்களோடு தமிழகத்தை சார்ந்த இரண்டு ஐ பி எஸ் அதிகாரிகள் ஆனால் தமிழகத்தில் பிறந்திருக்க கூடாது மற்ற மாநிலத்தில் பிறந்து தமிழகத்தில் ஐ பி எஸ் அதிகாரியாக நம்ம கேடரில் பணி செய்யக்கூடிய இரண்டு ஐ பி எஸ் அதிகாரிகளும் உடனிருக்க வேண்டும் என்கின்ற வாதத்தை வைத்திருக்கின்றார்கள் அதையும் வரவேற்கின்றோம் ஆனால் நிச்சயமாக இதில் யார்

அவங்களுக்கு தெரியாம இரண்டு நபர்கள்ட்ட பொய் சொல்லி கையெழுத்தை வாங்கி அவர்களையும் இந்த வழக்கில் பெட்டிஷனாக சேர்த்திருக்கிறாங்க இன்னைக்கு அந்த சம்பந்தப்பட்ட இரண்டு நபர்களும் கூட எங்களுடைய கையெழுத்தை பொய் சொல்லி வாங்கியிருக்கின்றார்கள் என்கின்ற வாதத்தை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதி அரசு முன் வைத்திருக்கின்றார்கள் அதனால் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து அந்த இரண்டு நபர்கள்ட்ட யார் பொய் சொல்லி அவங்க கையெழுத்தை வாங்குனது யார் அவர்களை தவறாக வழிநடத்தியது என இதெல்லாம் ரொம்ப தப்பு நீதிமன்றத்திற்கு எதிராக தவறான ஒரு முன்னுதாரணத்தை கையாண்டிருக்கின்றார்கள் அதையும் கூட சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் அதிலே சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் நம்முடைய மாண்புமிகு நீதியரசர்கள் முன்பு நாங்கள் நீக்கின்றோம் நம்முடைய நீதி அரசர்களை பற்றி சாமானிய மனிதர்களாக எப்பொழுதும் நாங்கள் குறை சொல்ல போவதில்லை நிறைகளும் சொல்ல போவதில்லை அவர்களுடைய கடமையை செய்கிறாங்க ஏற்கனவே சொன்னது போல பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகள் பற்றி நாங்கள் ஏற்கனவே சொல்லி இருந்தோம் ஆனால் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க ஹைகோர்ட் ரெஜிஸ்டர் கேட்டிருக்கிறாங்க கேள்வி ஆனால் ஹைகோர்ட்டினுடைய ரெஜிஸ்டர் பதில் சொல்லுவாங்க இது எங்களுக்கு சம்பந்தம் இல்லை நாம் சாமானிய மனிதர்கள் இது உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தினுடைய ரெஜிஸ்டார்ட்ட கேள்வி கேட்கிறாங்க எப்படி எடுத்தீங்க அது சம்பந்தப்பட்ட பதில ரெஜிஸ்டார் கொடுக்கணும் அதன் பின்பு உச்ச நீதிமன்றம் பதில் சொல்லணும் தீர்ப்பு சொல்லணும் நாங்கள் இதை பற்றி பேசுவது சரியாக இருக்காது அதையும் வரவேற்கின்றோம் எல்லா தரப்பு கட்சிகளும் வைத்திருக்கக்கூடிய வாதங்களும் இந்த தீர்ப்பில் வந்திருக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாதம் ஒரு சிட்டிங் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அவங்க வரணும் தமிழக வெற்றிகழகத்தினுடைய வாதம் தமிழகத்திற்கு வந்த தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எட்டு எம்பிக்கள் அவர்களுடைய வாதம் சிட்டிங் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு இதை மானிட்டர் பண்ணணும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாதம் சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் இந்த வழக்கு எடுத்து நடத்தணும் ஆனால் இன்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது யாரெல்லாம் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்களோ எல்லோரையும் சமாதானப்படுத்தும் விதமாக அதே நேரத்தில் பேலன்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் அந்த நீதி தராசு தட்டு சமமாக இருப்பதற்காக உச்சநீதிமன்றம் முயற்சி எடுத்திருக்கிறாங்க சிபிஐ விசாரணை செய்யும் மேல ஒரு முன்னாள் இருப்பாங்க அவர்களோடு பிறக்காத பணி செய்யக்கூடிய இரண்டு ஐ பி எஸ் அதிகாரிகள் இருப்பார்கள் என்கின்ற பல விஷயத்தை சொல்லி இது அனைத்தும் கூட பாராட்டுக்குரியது வரவேற்புக்குரியது அதனால் நிச்சயமாக சம்பந்தப்பட்ட நபர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் நீதி வெல்ல வேண்டும் அண்ணா இப்ப சீமானன் அவர்கள் சிபிஐ விசாரிப்பது மாநில தன்னாட்சிக்கு எதிராக இருக்கு இப்ப சீமான ஏன் பதட்டப்படுறாருன்னு தெரியல நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எத்தனை முறை சிபிஐ வழக்கு கேட்டிருக்காரு நான் பட்டியல் போடுற கேளுங்க குட்கா வழக்கு சிபிஐ கேட்டார் அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டு சிபிஐ வழக்கு கேட்டாங்க அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் ஐயா மௌலிவாக்கத்துல ஒரு பில்டிங் இடிஞ்சு கீழே விழுந்த பொழுது அப்போதும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் கேட்டாங்க டெண்டர்ல ஒரு ஊழல் எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிபிஐ எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது சிபிஐ விசாரணை வேண்டும் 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 என்று தமிழகத்துல ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூறியது அப்ப அண்ணன் சீமானவர்கள் ஏன் கருத்து சொல்லல அப்ப தன்னாட்சிக்கு எதிராக இல்லையா ஆனால் நான் சீமான அவர்களை எப்பொழுதுமே நான் சொல்லி அரசியல் தலைவராக மதிக்கின்ற இந்த விஷயத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் எஸ்ஐடி ஒரு பக்கம் முன்னாள் நீதியரசர் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது மக்கள் நிறைய கேள்விகள் கேட்கிறாங்க என சம்பந்தப்பட்ட டிவிக்கே கேள்விகள் கேட்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரண்டு நபர்கள் தனிப்பட்ட முறையில் உச்சநீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு அவங்களும் போயிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசும் தன்னுடைய வாதத்தை வைத்திருக்கின்றார்கள் எல்லாவற்றையும் சேர்த்து இன்னைக்கு சிபிஐ மானிட்டர்ட் பை ரிட்டையர்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அசிஸ்ட் பை டூ ஐ பி எஸ் ஆபிசர்ஸ் நாட் பார்ன் இன் தமிழ்நாடு பட் பிலாங்கிங் டு தமிழ்நாடு கேடர் இதைவிட விட சிறப்பாக உச்சநீதிமன்றம் எப்படி சொல்லி இருக்க முடியும் அதனால் நிச்சயமாக சம்பந்தப்பட்ட நபர்கள் வரணும் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது திமுக சிபிஐ வேண்டும் என்று சொன்னவர்கள் ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஏன் வேண்டாங்கிறாங்க இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாசத்துல தான் ஜூலை ஆகஸ்ட்ல தான் சிபிஐக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரத்தை வித்ட்ரா பண்ணாங்க ஏன் வித்ட்ரா பண்ணாங்க இதற்கு முன்பு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது அதிகாரத்தை வித்ட்ரா பண்ணலையே அப்பல்ல ஜெனரல் கன்சென்டர்னு சொல்ல இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தானே ஜெனரல் கன்சர்ட்டை வித்ரா பண்ணாங்க அதன் பிறகு இதே முதலமைச்சர் அவர்கள் அஜித் குமார் மருடர் கேஸ் சிபிஐ குடுக்கலையா கொடுத்தாரு ஏன் ஓ யாரோ ரெண்டு போலீஸ்காரங்க தானே மாற்றாங்க நமக்கு என்னன்னு கொடுத்தாரு இதே முதலமைச்சர் அவர்கள் சிபிஐக்கு ஜெனரல் கன்சர்ட் வித்ட்ரா பண்ண பிறகு அஜித் குமாரினுடைய வழக்க சிபிஐ கொடுத்தாங்க இப்ப இதுக்கு மாத்தி பேசுறாங்க அப்ப அஜித் குமாருக்கு ஒரு நியாயம் கரூர்ல இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒரு குடும்பத்திற்கு ஒரு நியாயமா எங்களை பொறுத்தவரை அஜித் குமார் சகோதரருக்கும் நியாயம் கிடைக்கணும் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்கும் ஒருவருக்கு சிபிஐ மற்றவருக்கும் சிபிஐ நியாயம் அதனால இதை அரசியல் செய்வது நாங்களா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களா இதை பத்திரிகை மன்ற மூலமாக மக்கள் தவிக்கிறோம் மக்களுக்கு தெரியும் சிபிஐ வைத்து அரசியல் செய்வது திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களா சிபிஐ

நிறைய திருமண மண்டபத்திற்கு அங்கே அனுமதி கடிதம் கொடுத்துருக்காங்க நம்முடைய கட்சியை சார்ந்த திருமண மண்டபத்தும் குடுத்துருக்குறாங்க அந்த நபர் ஃபோன் பண்ணி கேட்டோன்னே குடுக்கலாமே வேண்டாமா நாங்க சொன்னேங்க பாருங்க இது கட்சிக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்ல நீங்க தனியா திருமண மண்டபம் நடத்துறீங்க அதான் வாடகைக்கு குடுக்குறீங்க யார் வந்து கேட்கறாங்களோ கொடுங்க அதான் பாரதிஜாதா கட்சியை கொடுத்தவரை நிலைப்பாடு அதனால் விஜய் அவர்களை பொறுத்தவரை யார வேணாலும் தனிப்பட்ட முறையில அந்த கட்சி திருமண மண்டபத்தை கேட்கலாம் அங்க போலாம் மக்களை சந்திக்கலாம் இதுல காவல்துறை எங்க இருக்குன்னு எனக்கு தெரியலீங்கண்ணா

நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தோற்று மீத எதிர்கட்சி தான் நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி எதிர்கட்சியாக பார்க்காதீர்கள் எதிர்கட்சியாக பாருங்கள் இந்த எதிர்கட்சி இருக்காங்களே